ஹாய், இன்னைக்கு நம்மளுடைய புது வீடு ரெடி ஆகிட்டுருக்குங்க. ஆல்ரெடி முதல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அதோட part two தாங்க இது. எந்த அளவுக்கு ரெடி ஆகியிருக்குன்னு பாருங்கள். சிமெண்ட் ஷீட்லாம் போட்டாச்சு. சரி, மனசு தேர்த்திக்கிட்டு வரோம். என்ன செய்யறது, சின்ன வயசில் நம்ம ஓலை வீட்டிலலாம் வளர்ந்தோம், சிமெண்ட் ஷீட் வீட்லேயும் இருந்தோம். அதை விடவா இது, அதை விட இதை சூப்பராக கட்டியிருக்காரு எங்கள் வீட்டுக்கார் ரசனையோட பிளான் பண்ணி. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இது என்ட்ரன்ஸு. குட்டியோண்டு கிச்சன் வேணும்னு சொன்னதுனால குட்டியோண்டு கிச்சன் ப்ளஸ் அண்ட் சிங்க் வைக்க ஸ்பேஸ் இது. அதோட வாசல், அது பக்கத்துலேயே ஒரு விண்டோ, இந்த சைடு ஒரு விண்டோ ஸ்பேஸு, இந்த சைடு ஒரு விண்டோ, சுற்றி சுற்றி விண்டோ தாங்க. ஏன்னா வந்து காற்று இல்லாமல் ஆகிடக்கூடாது அப்படின்ட்டு. இது ஒரு ரெஸ்ட் ரூமு, அதுக்கும் ஒரு ரெண்டு வென்டிலேட்டர் வைக்கிறதுக்கு ஸ்பேஷியஸு. அண்டு அதுக்கு வந்து ஸ்லாஃப்லாம் போட்டிருக்கோம், அதாவது சன்ஷேடு. இது வந்து கிச்சன் பக்கத்தில் ஒரு குட்டியாக ஹாலு எல் ஷேப்பில், அதுக்கு ஒரு ரூமு. அப்புறம் வந்து துணியெலாம் வைக்கிறதுக்கு ஒரு கபோர்டு, அந்த ஸ்பேஷியஸ் இது. ஸோ மேலே திங்ஸ்லாம் வைக்கணுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு கபோர்டு செல்ஃபு. சரி, இது வந்து இது பக்கத்தில் ரெண்டு விண்டோ, அங்கேருந்து அந்த வீட்டையும் பார்த்துக்கலாம், இந்த வீட்டையும் பார்த்துக்கலாம், சுற்றி சுற்றி மாடியிலேருந்து எல்லார் வீட்டையும் பார்த்துக்கலாம். அவ்வளோ ஒரு லுக்காக வந்து பிளான் பண்ணி பின்னாடி சுற்றி ஸ்பேஸ் மூணு அடி போல் விட்டுருக்கோம். ஸோ எவ்வளோ ரசனையோடு பிளான் பண்ணி கட்டிகிட்ருக்காங்க. சரி, இதுவும் கடந்து போகும் அப்படின்ட்டு எடுத்துகிட்ருக்கேன். ரூம்லேருந்து வெளியே பாருங்கள், ஹால் பெருசாக, கிச்சனு அண்ட் இந்த சைடு ஹாலுக்கு ஒரு ஸ்பேஸ், அதாவது ரூம் மாதிரி இருக்குது. இந்த அளவு தாங்க. கரண்ட்டுலாம் போயிடுச்சுன்னா கூட நம்மளுக்கு ஜாலியாக இருக்கும், வெளியே வந்து தூங்கிக்கலாம். அண்டு நல்லா இயற்கை காற்று கிடைக்கும், அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. வெளியே ஒரு அட்டாச்சிங் பாத்ரூமு, ஹேண்ட் வாஷ்க்கு டேப்பு எல்லாமே இருக்குங்க. இந்த பெரிய இடத்துல நம்மளுக்கு தேவையான மாதிரி ஒரு சின்னதாக அழகாக சூப்பராக, சின்னதுன்னு சொல்ல முடியாது, பெருசு தான். இது கூட இல்லாமல் எத்தனையோ பேர் கஷ்டப்படுறாங்க. ஸோ சூப்பராக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மேலே கொஞ்ச நாள் தான் இருப்போம், பிடிச்சிரும்னு நினைக்கிறேன். அவங்க அப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, நீ மேலே வந்துட்டு கீழே போகவே உனக்கு மனசு வராது, அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும் உனக்கு ஏரியா, நல்லா சூப்பராக செட் ஆகிடும், don't feel அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இருந்தாலும் ஃபீல் பண்ணி ஒன்றும் நடக்க போகிறதில்ல. நம்ம வந்து உயர்விலும் வாழ கற்றுக்கணும், தாழ்விலும் வாழ கற்றுக்கணும். அதுதான் என்னுடைய மைண்ட் செட்டு. சரி, நம்ம வந்து கீழே இருந்து மேலே வந்திருக்கோன்னா அதுக்கு மேலே இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். சரி, இருந்தாலும் இதுவும் ஒரு ஆசீர்வாதம் தான், காட் கொடுத்த கிஃப்ட்டு தான். இதுக்கே பைசா பத்துமா பத்தாதா தெரியலை, காடுடைய கிருபையால் போயிட்டுருக்கு இதுவும்.
சரி, எங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எல்லாமே நல்லது நடக்கும்னு நான் நம்புகிறேன். நன்மையே நடக்கும், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் அப்படின்ற கான்செப்டில் எங்கள் லைஃப் போயிட்டுருக்கு. சரி, எத்தனை பேருக்கு இந்த வீடு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். வீடு ஃபுல் ஃபினிஷிங் முடிஞ்சோடனே வீடியோ மற்றது போடுறேன். பாய்.